Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சகல விதமான தெய்வ தேவதைகளையும் வசப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தேவதா ஆகர்ஷண மை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த Arulvakku குறி சொல்கிறோம் சரி, அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகளும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி ஃபோன் பண்ணி கேட்குறது என்னென்னா, சாமி இந்த மாதிரி வந்து நாங்கள் ஒரு தெய்வத்தையோ தேவதையோ உபாசனை எடுத்தோம், அவங்களும் அந்த மாதிரி வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க சொன்னாங்க, தொண்ணூறு நாள் விரதம் இருக்க சொன்னாங்க, பதினோரு நாள் விரதம் இருக்க சொன்னாங்க. நாங்களும் அதே மாதிரி அவங்க சொன்னபடியே நாங்கள் செய்து பார்த்தோம். ஆனால் வந்து அந்த தெய்வமோ தேவதையோ எங்களுக்கு சித்தியான மாதிரி தெரியல சாமி, அதற்குண்டான எந்த ஒரு அதிர்வு அதற்குண்டான எந்த ஒரு அதிர்வலைகளும் எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நான் நிறைய பேர் கேட்குறேன். உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு வந்து நான் எப்பவுமே சொல்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வத்தையோ தேவதையோ வசப்படுத்தணும்னா அதற்கு வந்து தவ வலிமைங்கிறது கண்டிப்பாக வேணும். அப்போ அன்றைய சூழ்நிலைக்கு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தவ வலிமைகள் நிறையா இருந்தது. அதனால் வந்து எந்த ஒரு தெய்வத்தையும் தேவதையுமே வந்துட்டு மிக விரைவில் வசப்படுத்தி காட்டினாங்க. அவங்களால வந்துட்டு வெயில், புயல், மழை இந்த மாதிரி எல்லாம் பூரா நிறையா சித்துக்கள் வந்து செய்து காட்ட முடிஞ்சது. அவங்களால இந்த மாதிரியான செயல்கள் வந்து செய்ய முடிஞ்சது. இன்றைய சூழ்நிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா தவ வலிமைங்கிறது ரொம்பவுமே கம்மி தான். அப்போ நம்ம என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மை எந்திரம் இல்லை இந்த மாதிரி வந்து எதனாவது வந்துட்டு தாந்திரிக முறைகள் தான் வந்து எந்த ஒரு தெய்வத்தையுமே தேவதையும் வந்து மிக விரைவில் வசப்படுத்த முடியும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுனாக்கா இந்த அமாவாசை நாளில் நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய முதல் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ அந்த அன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே சிறுமுன்னை மூலிகை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த சிறுமுன்னை மூலிகைக்கு வந்து முறையாக வந்து சாபம் போய்க்கு அதனுடைய மூ அதனுடைய ஆணி வேரை மட்டும் நீங்கள் முறையாக வந்து எடுத்து வச்சுக்கணும். ஊழ வயது எதுவும் பயன்படுத்தாமல் அதை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு அதை வந்து நல்லா பொடி மாதிரி செய்துக்கணும். அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி அதை வந்து நல்லா சூரண மாதிரி செய்து அது கூட வந்து சிறிதளவு வந்து Ingola thailam, அது வந்து எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அந்த ஐங்கோல தைலத்தை வந்து அது கூட நல்லா கலந்து நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா இது பண்ணிக்கணும். இது பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் வந்து நல்லா தடவி அதேமாதிரி வெயில் படாத இடத்துல நல்லா வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா தீபம் போடணும். அதாவது ஒன்று இழுப்பெண்ணெயிலையோ இல்லை காராம்பசு நெய்யிலையோ வந்து தீபம் போட்டு அந்த அந்த தீப சுடரில் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கறி வரும். அந்த கறியை வந்து அதற்கு மேலே வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியை வந்து கவுத்துற மாதிரி வச்சு அதில் வந்து நல்லா நீங்கள் சேகரிச்சுக்கணும். சேகரித்து அது அது அதை வந்து எடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அது கூட அஷ்டகந்தகம் சேர்த்து அதை நல்லா வலிச்சு எடுத்து நல்லா மைப்பதம் வர மாதிரி நல்லா வந்து அரைச்சி பத்திரமா சேகரித்து வச்சுக்கிட்டு நீங்கள் எப்போவெல்லாம் இந்த உபாசனை முறைகள் எடுக்கிறீங்களோ அப்போ வந்து சிறிதளவு வந்து உங்களுடைய உச்சந்தலையிலும் உங்களுடைய புருவ மத்தியிலும் சிறிதளவு சிறிதளவு வச்சுக்கிட்டு அதற்குண்டான மந்திர உச்சாடங்களை கொடுக்கும்போது என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதனுடைய அதிர்வலைகள் வந்து நல்லா வந்து அந்த இடத்துல அனுபவபூர்வமாக ஆகிறத உணர முடியும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.